அன்பு நண்பர்களே, பலமான வணக்கங்கள். பத்து நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க.
இன்னும் பத்து தடவை சொல்லணும்பா.
தூக்கம் வர்றதுக்காக ஒரு மாத்திரை போடுவாங்க, காம்போஸ் பத்து எம்ஜி, டென் எம்ஜி. தூக்கம் கலைக்கிறதுக்கு ஒரு மாத்திரை இருக்கு, மோடாரேட்னு, M O D A L E R T, ten M G, hundred M G. Plus டூவில் நாங்கள் படிக்கிறப்போ ஒம்பது மணிக்கெல்லாம் தூக்கம் வருதுன்னு மாஸ்டர் கிட்ட சொன்னோடனே இந்த மாத்திரை தான் சொன்னார். இதை போட்டால் ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சுன்னு இருக்கலாம்னார். அந்த மாதிரி சாப்பிட்டு உறக்க கலக்கத்தில் வந்திருக்கும் போது என்னை மாடல் மாதிரி இங்கே பேச அழைச்சிருக்காங்க தூக்கத்தை கலைக்கிறதுக்காக. நண்பர்களே, பஞ்சபூதம் மாதிரி ஐந்தாவது ஆண்டாக இந்த நிகழ்வுக்கு நான் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கிறேன். பெரும்பாலும் இப்படி தொடர்ந்து எந்த ஒரு அமைப்பும் ஐந்து முறை ஒருவரை அழைக்காது. அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா நீங்க கேட்காதீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஜின்னா ஜின்னாவுக்கு நான் மிக சிறந்த நண்பன். அந்த ஒரே தகுதியை தவிர வேற எந்த தகுதியும் கிடையாது. நண்பர்களே, படைப்பு குழும விழா என்பது பிரம்மாண்டமானது. செலவு செஞ்சா பிரம்மாண்டமா இருக்குமா? அப்படி செலவு செஞ்சா பிரம்மாண்டம்னா சங்கரை தவிர வேற யாரும் இருக்க முடியாது, டைரக்டர் சங்கரை தவிர. ஆனா இந்த பிரம்மாண்டம் அப்படியானது அல்ல. இந்த பிரம்மாண்டம் என்பது செயல்பாடுகளின் பிரம்மாண்டம். செயல்பாடு எப்படி பிரம்மாண்டமாக இருக்க முடியும் என்றால், சிந்தனை பிரம்மாண்டமாக இருந்தால் செயல்பாடு பிரம்மாண்டமாக இருக்கும். சிந்தனை எப்படி பிரம்மாண்டமாக இருக்கும் என்றால், மனது விசாலமாக இருந்தால் சிந்தனை பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படி பிரம்மாண்டமான மனதுக்கு உரியவன் என் நண்பன் ஜின்னா. நண்பர்களே, இந்த படைப்பு குழுமம் பதிப்பகம் வருடத்துக்கு இப்போ அப்படி என்ன விசாலமானது ஜின்னா மனசு, அப்படி என்ன இந்த அமைப்பு அப்படின்னு கேட்கலாம் இல்ல, எதிர்கேள்வி வரும் இல்லையா? படைப்பு குழுமத்தினுடைய பதிப்பகம் வருடத்திற்கு சுமார் ஐம்பது புத்தகங்களை வெளியிடுகிறது. அவர்களை பொறுத்தவரை அவர்கள்தான் சிறந்த பதிப்பாக இருக்க முடியும். தமிழகத்தில் ஐம்பது புக்கு வருஷத்துக்கு கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த ஆண்டு சிறந்த பதிப்பகமாக யாவரும் பதிப்பகத்துக்கு பரிசு கொடுக்கிறான். ஒரு பதிப்பகம் இன்னொரு பதிப்பகத்தை பரிசு கொடுத்து பாராட்டுவது என்பது விசாலம் என்றால் என்ன என்பதற்கு உதாரணம் தான். அதே போல படைப்பு குழுமம் ஒரு அமைப்பு, அது இன்னொரு அமைப்பை பாராட்டுகிறது. வாகை என்கின்ற அமைப்புக்கு சிறந்த இலக்கிய அமைப்பாக பாராட்டி விருது கொடுக்கிறது. இதுதான் விசாலம் என்கின்ற பிரம்மாண்டம் என்கின்ற சொல்லாட்சிக்கான அர்த்தமாக இருக்க முடியும். நண்பர்களே, படைப்பு குழுமம் நீ பாராட்டுற அளவுக்கு கொண்டாடுற அளவுக்கு நண்பன் கொண்டாடுறியா, இல்ல உண்மையிலே அவ்வளோ சிறந்த அமைப்பு தானா அப்படின்னு திரும்ப ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? ஜமா படத்துல ஒரு விம ஒரு டயலாக் வரும். கூத் கூத்து கூத்துக்கான ஒரு படம் வந்தது இல்லைங்களா, ஜமா என்ற ஒரு படம். அதுல வந்து அம்மு அபிராமி காதலிக்கிற அவங்ககிட்ட தன்னுடைய ஆசையை சொல்லுவான். ஆனா அவன் பெண் சாயல் கொண்டவன். அவன் சொல்லுவான், இல்ல இல்ல நீ வந்து ஒரு நல்ல ஆம்பளை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா. அப்போ அம்மு அபிராமி ஒரு டைலாக் பேசுவாங்க, எவன்டா ஆம்பளை, எவன் ஆம்பளை, எவன் ஒரு ம எவன் ஒருத்தன் யார் மனசையும் நோகாம பேசுறானோ அவன் ஆம்பளை. எவன் ஒருத்தன் தான் குடும்பம் தான் சொந்தம் தான் உறவு அப்படின்னு அவங்களுக்காக தான் சந்தோஷத்தை விட்டு எல்லாத்தையும் செய்ய துணியிறானோ அவன் ஆம்பளை, நீ தாண்டா ஆம்பளை என்று ஒரு டைலாக் வரும் அம்மு அபிராமி பேசுவதாக. அப்படியாகத்தான் அந்த டைலாக்கை நான் இந்த படைப்பு குழுமத்துக்கு பொருத்தி பார்க்கிறேன். எதிரா இலக்கிய அமைப்பு, நீ தாண்டா இலக்கிய அமைப்பு. அப்படி சொல்வதற்கான காரணம் என்ன என்றால், ஆபத்து காலத்தில் ஆதரவற்ற கவிஞனுக்கு எந்த அமைப்பு உதவுகிறதோ அது ஆம்பளைன்னு சொன்னா இங்க தப்பாகி போடும் இல்ல, அது ஆகச்சிறந்த அமைப்பு. எந்த அமைப்பு வாழுகிற கவிஞனை வாழும் போது கொண்டாடுகிறதோ அந்த அமைப்பு ஆகச்சிறந்த அமைப்பு. அப்படியான அமைப்பு இந்த படைப்பு குழுமம் என்பது. நண்பர்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் இப்போ அறிவிச்சாங்க. பிரான்சிஸ் கிருபாவுக்கு அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த காலகட்டத்தில் இந்த படைப்பு குழுமம் தான் அவருக்கு எல்லா மருத்துவ சிகிச்சைகளையும் உட்கொண்டு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து அவருக்கு பக்கபலமாக இருந்தது இந்த படைப்பு குழுமம் தான். அவர் காலமான பிறகு அவருடைய அறையில் சிகரெட் பெட்டியில, ரயில் டிக்கெட்ல, துண்டு சீட்டுல எதெல்லாம் எழுதியிருப்பாங்க, ஒரு கவிஞர் போறப்பெல்லாம் ஏதாவது எழுதியிருப்பாங்க, அந்த துண்டு சீட்டு, பயணச்சீட்டு எல்லாவற்றையும் சேகரித்து அதில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை எல்லாம் மீண்டும் புத்தகமாக மாற்றி அவன் மரணத்துக்கு பிறகும் அவனை கொண்டாடுகிறது இந்த படைப்பு குழுமம் தான். நீங்க அந்த புக்கை வாசி பார்த்தீங்கன்னா தெரியும், கையெழு கையெழுத்து பிரதிலேயே இருக்கும் அந்த புக்கு, பிரான்சிஸ் கிருபாவுடைய புக்கு. நண்பர்களே, சமீபத்தில் டைரக்டர் சீனு ராமசாமி ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட போன்ல பேசினாரு. அப்போ பிரான்சிஸ் கிருபா குறித்து ஒரு பேச்சு வந்தது. பிரான்சிஸ் கிருபாவை சீனு ராமசாமி சந்திக்கிறாரு. அப்போ அவர் பிரான்சிஸ் கிருபா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரு. இவர் சொல்றாரு, என்னடா இப்படி இருக்க டைரக்டர் சீனு ராமசாமி, என்னடா இப்படி இருக்க, வா காசு ஏதாவது வேணுமா, நல்லா சாப்பிட்றா அப்படின்னு ஒரு ஆயிரம் ரூபாவை எடுத்து கொடுக்குறாரு. பிரான்சிஸ் கிருபா, ஐயோ இவ்வளவு பணம் எனக்கு எதுக்குன்றான் மனுஷன், ஆயிரம் ரூபாய். சரி ஐநூறு ரூபாவுக்கு வச்சுக்கடா அப்படின்னா, இவ்வளவு வேணாம் எனக்கு அப்படின்னு நூறு ரூபாய் தாள், ஐந்து நூறு ரூபாய் தாள் எடுத்து சீனு ராமசாமி பிரான்சிஸ் கிட்ட கொடுக்குறாரு. அதுல இருந்து இருநூறு ரூபாய் மட்டும்தான் பிரான்சிஸ் கிருபா வாங்கி கொண்டு, இது போதும் எனக்கு தாயாரே. சீனு ராமசாமி ஒரு தாயாரம் தான் கூடுவார் பிரான்சிஸ் கிருபா. இருநூறு ரூபாய் போதும் தாயாரே எனக்கு அப்படின்னு. டேய் இப்படியே குடிச்சு குடிச்சு போனா உடம்பு என்னத்துக்கு ஆயிடுதா அப்படின்னா, தாயாரே நான் சீக்கிரம் போறேன், நீ இருந்து ஆண்டு அனுபவிச்சுட்டு பின்னாடி வந்து சேருங்க என்று பிரான்சிஸ் கிருபா சொன்னாராம். நண்பர்களே, பிரான்சிஸ் கிருபா முன்னாடி போயிட்டாரு. நம்ம நல்ல வசதி வாய்ப்புகளோட நல்ல ஆரோக்கியமா தான் இப்ப நம்ம இருக்கிறோம். என்னுடைய சிற்றப்பா ஒருவர் கிட்டத்தட்ட என்னுடைய மாமா, தாய் மாமா, என்னுடைய மாமா மனைவி கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார். நல்லா ஒரு ஒரு மணிக்கு மனைவியோட சந்தோஷமா இருந்துட்டு படுக்கிறாரு. மறுநாள் காலையில வெள்ளிக்கிழமை எங்க அக்கா சீக்கிரமா எழுந்து ஐந்தரை மணிக்கு குளிச்சுட்டு பூஜை எல்லாம் படத்துக்கெல்லாம் போட்டு மாமாவை எழுப்புனா ஒரு மணிக்கு படுத்தாரு. காலையில் ஐந்தரை மணிக்கு மாமாவை எழுப்புனா மாமா இல்லை, தூக்கத்திலேயே உயிர் போயிடுச்சு. ஆக தூங்கி எழுந்தா இருப்போமா இல்லையா என்கின்ற மோசமான இந்த உலக சூழலில் என்ன ஆணவம், என்ன அகங்காரம், நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன், அடுத்த படைப்பாளியை கேவலமா பேசுறது, நான் தான் டாப் டக்கர்ன்றது. அதனால்தான் பிரபா முன்னாடி போயிட்டான், பிரான்சிஸ் கிருபா, நம்மளாம் பின்னாடி போறோம். அதுக்கு முன்னாடி நாம் நமது அகந்தைகளை கொஞ்சம் விட்டு சக படைப்பாளிகளை படைப்பு குழும ஜின்னாவை போல நாம் எல்லோரையும் கொண்டாட வேண்டும் என்பதுதான் இந்த படைப்பு குழுமத்தின் விழாவாக இருக்கிறது. நண்பர்களே, ஒரே ஒரு சின்ன கதை. கணையாழி பத்திரிகையில ஒரு தெலுங்கு மொழிபெயர், தெலுங்குல வந்தது தமிழ்ல மொழிபெயர்த்த ஒரு கதை. அதிகாரம் மிக்க, பணபலம் மிக்க, அவர் சொன்னா கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆபீசர், அவருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகும். ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்ப கொண்ட மனைவி அழைச்சிட்டு போவாரு அந்த பிரிவு உபச்சார விழாவுக்கு. போன உடனே அவருக்கு எல்லாம் கௌரவிச்சு கைத்தட்டி, ஏன்னா அவர் ரொம்ப பெரிய பதவியில் இருந்தவர் இல்லையா, அப்படி இருப்பார். அந்த விருதெல்லாம் வாங்கிக்கிட்டு எல்லாரும் பாராட்டிட்டு அப்படி இறங்கும் போது பியூன் ஒரு மாதிரி நக்கலா பார்ப்பான். அப்படி அவரை, என்ன ஆட்டம் ஆடினடா நீ அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலா பார்ப்பான். அப்படி அவர் நக்கலா பார்த்த உடனே அவருடைய ஹைட் கொஞ்சம் குறைஞ்சிரும். இதுதான் கதை, மேஜிக்கல் ரியலிச கதை. டக்குன்னு ஒரு அடி குறைஞ்சிரும் அவருக்கு, குள்ளமாயிடுவாரு, பதட்டமாயிடும் அவருக்கு. வெளியே வருவாரு. கார் டிரைவர், அப்பா இவங்கிட்ட இருந்து விட்டா போச்சுடா அப்பா அப்படின்னு ஒரு கேலி கிண்டலமா டிரைவர் பார்ப்பான். இன்னும் கொஞ்சம் கம்மியாயிடுவாரு. கார்ல அவர் குதிச்சு ஏறுவார். அதாவது அடுத்தவங்க நக்கலா கிண்டலா கேலியா பார்க்க பார்க்க அவருடைய உயரம் குறைந்து கொண்டே வருவது தான் அந்த கதையினுடைய கிளைமாக்ஸ். அவர் ரொம்ப வருத்தப்பட்டு குள்ளமாயிட்டோடனே டைனிங் டேபிள் இருக்கும், சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வச்சிருப்பாரு. டேபிள்ல இருந்து ஒரு குழந்தை சின்ன பையன் மாதிரி எகிரி குதிப்ப எகிரி குதிச்சு அந்த சாப்பாட்டுல உட்காருவாரு. அவங்க மனைவி வந்து நிற்பாங்க. மனைவி கிட்ட கையெழுத்து கையெடுத்து கும்பிடுவாரு, எதுவுமே என்ன பாத்திராதமா, கேவலமா, நக்கலா பாத்திராதமா. அந்த அம்மா ஒரு மாதிரி கேவலமா என்ன ஆட்டம் ஆடின நீ வேலையில இருக்கிறப்பன்னு ஒரு மாதிரி நக்கலா பார்க்கும். குட்டி பொம்மையா ஆயிடுவார். அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த பொம்மையை எடுத்து ஷோ கேஸ்ல வச்சுட்டு லாக் பண்ணிட்டு கண்ணாடி முன்னாடி வந்து பொட்டு அலங்காரத்தை பொட்டு சரியா இருக்குதான்னு பார்ப்பாங்க. கதை முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். நண்பர்களே, இது ஒரு மேஜிக்கல் ரியலிச கதை. அதிகாரம், பணபலம், ஆள்பலம் உள்ளவர்கள் அது குறைந்து குறைந்து போகிற போது, இதுக்கு முன்னே நீ என்ன விதைச்சியோ அது திரும்பவும் அறுவடை செய்கிற போது நீ உயிரற்ற பொம்மையாக மாறிவிடுகிறாய் என்பதை சொல்வதற்கான ஒரு கதையாகத்தான் இது கணையாழியில வந்தது. நாமும் நம்மளுடைய அதிகாரம், பணபலம், மனோபாவம், சிம்மாசன மனோபாவம் எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு சக படைப்பாளிகளை கொண்டாட வேண்டும் என்பதுதான் இதனுடைய இந்த கதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது. படைப்பு குழுமம் சுமார் இப்பொழுது ஐந்து லட்சம் நூல்களை அளிக்க இருக்கிறார்கள். அதற்கு முன்ன முன் திட்டமாக இருபத்தைந்தாயிரம் நூல்களை சிறைவாசிகளுக்கு இந்த இன்று அளித்திருக்கிறார்கள். இந்த நூலை கொடுப்பது, சிறைவாசிகளுக்கு கொடுப்பது என்பது சிறைவாசிகளை இலக்கியவாதியாக மாற்றுகிறோமா என்பதல்ல பொருள். காட்டிலிருந்து நகரத்துக்கு தவறுதலாக திசை மாறி வந்துவிட்ட காட்டு யானையை மீண்டும் அதனுடைய வசிப்பிடமான வனத்திற்கே திருப்பி அனுப்புகிற முயற்சி தான் சிறைச்சாலைகளுக்கு புத்தகம் கொடுப்பது என்பது. அதுதான் இந்த அமைப்பினுடைய முக்கியமான நோக்கம். இது ஒரு நண்பர் கேட்டாரு, புக்கெல்லாம் கொடுக்குறாங்களே, இதெல்லாம் அவங்க படிச்சா அறிவு வந்துருமா அப்படின்னு கேட்டாரு. புக்கு படிச்சா அறிவு வருமா? புக்கு படிச்சா அறிவு வராது. எவன் புக்கு படிச்சாலும் அறிவு வராது. புக்கு படிச்சா அறிவு வரும்னா வரவே வராது, வாய்ப்பே இல்லை. கிருபானந்த வாரியார் பெரம்பூர்ல நடந்த ஒரு கூட்டத்துல பேசுற ஆடியோ நீங்க கேட்டீங்கன்னா தெரியாது. உறவினர்கள் வருகிறார்கள், போய்விடுகிறார்கள். ஒன்னாம் தேதி பிறக்குது, சம்பளம் வருது, போயிடுது. நோய் வருது, போயிடுது. காலையில் சூரியன் வருது, மாலையில் போயிடுது. ஆக வரக்கூடியவைகள் எல்லாம் போகக்கூடியவை என்பது நிர்பந்தம். வரக்கூடியவைகள் எல்லாம் போகக்கூடியது. அப்படி என்றால் புக்கு படிச்சா அறிவு வரும் என்றால் அதுவும் ஒரு கட்டத்துல போயிடணும்ல. ஆனால் ஔவையார் என்ன சொல்றாங்க? நெருப்பால அணையாது, நீரால போகாது, திருடனால ஒழிக்கு திருட முடியாது, ஏழு ஜென்மத்துக்கும் நீ படித்த கல்வியானது வரும் என்று சொல்கிறார்கள் என்றால், அப்ப வரும் என்று வரக்கூடியதெல்லாம் போகும் என்கின்ற லிஸ்ட்ல புக்கு வராது. புக்கு படித்தால் அறிவு வராது. எல்லா எல்லாரையும் இறைவன் சமமான அறிவோடு தான் படைத்திருக்கிறான். இந்த இந்த அரங்கத்தில் இருக்கும் எல்லாரும் ஆகச்சிறந்த அறிவாளிகள் தான். அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பழகு முறை, அவர்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையால் அந்த அறிவின் மீது அறியாமை படர்ந்திருக்கிறது. புத்தகம் படிக்க படிக்க அந்த அறியாமை விலகி விலகி உள்ளே இருக்கக்கூடிய அறிவு வெளிப்படும். எனவே புத்தகம் படித்தால் அறிவு வராது, அறியாமை விலகும். சிறைவாசிகளுக்கு புத்தகத்தை அனுப்புவது என்பது அறிவாளியாக்குவதல்ல, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அறியாமையை அகற்றுவதுதான் இந்த அமைப்பினுடைய நோக்கம். அப்படியான செயல்பாடுகளை தொடக்கமாக இது இருக்கிறது. நண்பர்களே, சின்ன கிட்ட கேட்டேன், எப்போ அரசியல்வாதியெல்லாம் கூப்பிட்டா நிகழ்ச்சி கொஞ்சம் சொதப்பிடாதா? அவங்க நேரத்தை எடுத்துக்காங்கன்னா அப்படியே பின்னாடி தள்ளி தள்ளி போயிடுமே, என்ன திடீர்னு எதுக்கு அமைச்சர்கள், எதுக்கு எம்எல்ஏ எல்லாம்? சின்ன ஒரு விஷயம் வருத்தப்பட்டார். அட என்ன சூர்யா, நம்ம கிட்ட விருது வாங்கினவங்களே முகநூல்ல எனக்கு விருது வந்துடுச்சுன்னு பேஸ்புக்ல போட மாட்டாங்க. நான் இந்த பரிசு வாங்க போறேன், என்னை இப்படி தேர்வு பண்ணிக்கிறாங்கன்றதையும் முகநூல்ல குறிப்பிட மாட்டாங்க. அதுல என்ன ஈகோ வந்துருது, அதுல என்ன பெரிய பிரஸ்டீஜ் குறைஞ்சு போகுதுன்னு தெரியல. குறைஞ்சபட்சம் இந்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் வந்தா கூட பிரஸ் ஒரு ஆறு பேர் பிரஸ் வருவான். இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது என்பதையாவது, இந்த நல்ல காரியத்தை நாம செய்யறோன்றதையாவது மீடியா வழியா பரவாதா என்று வருத்தப்பட்டார். நண்பர்களே, அவர் சொன்ன உடனே எனக்கே டக்குன்னு கொஞ்சம் எனக்கு வருத்தமாயி நானே உடனடியாக இப்போ அஞ்சாவது வருஷமா நான் கலந்துக்க போறேன் விழாவில் அப்படின்னு ஒரு பதிவு போட்டேன். அன்பு நண்பர் மனுஷபுத்திரன் சிறந்த கவிஞருக்கான விருதை பெறுகிறார் என்று அவரும் நான் இருக்கிற போட்டோ போட்டு பேஸ்புக்ல போட்டேன். அதற்கு பிறகு மனுஷபுத்திரன் அமிர்தம் சூர்யா இந்த பதிவை போட்டார் என்று அவருடைய பக்கத்தில் போட்டார். ஆக செய்தியை பரப்ப வேண்டும் என்றால் இன்னும் இன்னும் தகவல்களை பரப்ப வேண்டும், நல்ல காரியங்களை அடுத்தடுத்ததற்கு கடத்த வேண்டும் என்றால் இப்படியான சில செயல்களையும் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆக சிறந்த காரியங்களை சக படைப்பாளியை கொண்டாடுவது, அவனை கௌரவிப்பது, கவிஞர் காப்பீடு திட்டத்தின் மூலமாக ஆதரவற்ற உதவி செய்ய முடியாத இருக்கக்கூடிய மருத்துவ வசதியற்ற கவிஞர்களுக்கு காப்பீடு திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பணம் தருவது. எவங்க அரசாங்கம் செய்ய தவறியதை எங்கள் ஜின்னா, எங்கள் நண்பன் ஜின்னா செய்து கொண்டிருக்கிறார். இந்த காரியங்கள் எல்லாம் பரவ வேண்டும், தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாவை நாங்கள் பிரம்மாண்டமாக முன்னெடுக்கிறோம். கூடவே சட்டையை உரித்துக் கொள்ளும் பாம்பு என்கின்ற என்னுடைய இசங்கள் குறித்தான நூலும் இங்கு வெளியிடப்பட்டது. பதினோரு இசங்கள் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏகாதசிய நண்பரை டைரக்டர் அங்க சந்திச்சேன். என்ன நண்பா அந்த புத்தகத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டாரு. இப்பதான் சாப்பிட்ட பிறகு ஏகாதசி, ஒண்ணு இல்லை நண்பா, உங்க கவிதையை படிச்சேன், ரொம்ப சீனியர் போயிட்டுன்னு வச்சுங்க எவனாவது ஒருத்தன், உங்க கவிதையை படிச்சேன், அதுல வந்து சர்வதேச தன்மை அதிகமாக இருக்குது நண்பனா, நீ மிரண்டுறாத. அப்படியெல்லாம் மிரண்டக்கூடாது, சர்வதேச தன்மைலாம் இல்லைங்க, அது போஸ்ட் மாடர்னிசம் இருக்குது அதுலன்னு சொல்லு, அவன் வாயை பொத்திக்கிட்டு போயிட்டே இருப்பான். அப்படி இசங்களை நீ தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த இசங்களை நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன் என்று ஏகாதசியிடம் சொன்னேன். வாய்ப்புக்கு நன்றி, மகிழ்ச்சி.